திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 130 மதுரை காண்டம் வேதத்துக்குப் பொருள் அருளிச்செய்த படலம் பகுதி 32. ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் வேதத்துக்கு பொருள் அருளிச் செய்த படலத்தில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பெருமான் ஆச்சாரிய திருவுருவம் கொண்டு எழுந்தருளி கண்வர் முதலான ரிஷிகளுக்கு திரு ஆலவாய் சொக்கலிங்கமாகிய அந்த சுந்தர லிங்கத்தை சுட்டிக்காட்டி, இந்த லிங்கமே வேதம் என்றும், இந்த லிங்கத்தில் இந்த லிங்க மூர்த்தத்தில் எழுந்தருளியிருக்கின்ற மூர்த்திமானாகிய சிவப்பரம்பொருளே வேதத்தின் பொருள் என்றும் அருளி செய்கின்றார். இந்த சுந்தர லிங்கத்தின் அடிப்பாகத்திலிருந்து ஆன்ம தத்துவங்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன, மத்திய பாகத்திலிருந்து வித்யா தத்துவங்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன, மேல் பாகத்திலிருந்து சிவ தத்துவங்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன. இந்த மூன்று தத்துவங்களிலிருந்து எண்ணற்ற தத்துவங்கள் பிறக்கும் என்று அருளுகின்றார். இனி அடுத்த திருப்பாடல். ஓதரும் அகாரம் உகாரம் மகாரம் உதித்திடும் பிரணவம் விந்து நாதமோடு உதிக்கும் வியத்த தாரகத்தின் நல்ல காயத்ரி மூன்று பேதமாம் பதத்தால் பிறக்கும். இக்காயத்ரி இரு பேதமாம். பேதம் யாதெனில் சமட்டி வியட்டி என்று இரண்டும் ஏதுவாம் வேட்டவைக்கு எல்லாம் என்பது திருப்பாடல். ஓது அரும் அகாரம் உகாரம் மகாரம் உதித்திடும் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். இச்சிவலிங்க மூர்த்தியிலிருந்தே அகாரமும் உகாரமும் மகாரமும் ஆகிய பிரணவம் தோன்றும். அது நாத பிந்துக்களோடு தோன்றும். அகார உகார மகார நாதம் பிந்து என்று இவை ஐந்தும் சேர்ந்ததே பிரணவம் ஆகும். எனவே ஓது அரும் என்பது சொல்லுதற்கு அரிய என்று பொருள் தரும். எனவே சொல்வதற்கு அரிய அகாரமும் உகாரமும் மகாரமும் சிவலிங்கத்திலிருந்து தோன்றும். இந்த அக்ஷரங்களோடு பிரணவமானது பிந்து நாதங்களோடும் தோன்றும். பிரணவம் என்பது அகரம் முதலிய ஐந்து அக்ஷரங்களின் வடிவாய் நிற்கும். அந்த பிரணவத்திலிருந்து ஏழு வியாக்கிருதிகளோடு காயத்ரி மூன்று பேதமாகிய பதங்களால் தோன்றும். இந்த காயத்ரி இரண்டு பேதம், சமஷ்டி வியஷ்டி என்று. இவ்வாறு கூறப்பட்ட தோற்றுவிக்கப்பட்ட பிரணவமும் காயத்ரியும் இந்த இரண்டும் ஆன்மாக்கள் விரும்பினவைகளையெல்லாம் பெறுவதற்கு காரணங்களாக அமையும். பிரணவமும் காயத்ரியும் எவ்வாறு மனிதர்கள் வேண்டியவற்றையெல்லாம் பெறுவதற்கு சாதனங்களாக அமைகின்றன என்று சாஸ்திரங்களிலே, மெய்கண்ட சாஸ்திரங்களிலே விளக்கப்படுகின்றன. பிரணவத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் அது அகார உகாரம் மகாரம் பிந்து நாதம் என்று ஐந்து கலைகளாக இருக்கின்றது.
இவைகளே ஆன்மாக்கள் எந்த ஒரு விஷயத்தையும் அறிந்து கொள்வதற்கு இருக்கின்ற கருவிகளை இயக்குகின்றன. அகரம் அகங்காரத்தினையும், உகரம் புத்தியினையும், மகரம் மனத்தினையும், பிந்து சித்தத்தினையும், நாதம் உயிர் என்கின்ற புருஷனையும் செலுத்தி நிற்கும். இவ்வாறு செலுத்தி நிற்கவே சமுத்திரத்தில் புதிது புதிதாக அலைகள் தோன்றி ஒடுங்கி வருவது போல ஆன்மாவிடம் உணர்வும் உதித்தும் ஒடுங்கியும் வரும். மானதக் காட்சிக்கும் சவிகல்ப உணர்வுக்கும் ஹேத்துவாக அவற்றை உடன் நின்று செலுத்தும் அக்ஷரங்கள் இவை என்று இவ்வாறு தெரிவிக்கப்படுகின்றது. அகரம் முதலிய பஞ்ச கலைவடிவாய் நின்று இவற்றை வேறு வேறு செலுத்துதல் பற்றி கணந்தோறும் நினைப்பும் மறப்பும் ஆகிய சகல கேவலங்கள் அதிநுட்பமாய் ஒரு காற்றாடி போல மாறி மாறி நிகழும். வாக்குகள் பற்றி சிந்தித்தோம் முன்பு. ஸ்தூல வைகரி, சூக்ஷ்ம வைகரி, மத்தியமா, பஷ்யந்தி, சூக்ஷ்மம் அல்லது பரம் என்று பார்த்தோம். இதில் ஸ்தூல வைகரி நிவிருத்தி கலையை பற்றி அகர வடிவமாகவும், சூக்ஷ்ம வைகரி பிரதிஷ்டா கலையை பற்றி உகர வடிவமாகவும், மத்தியமா என்கின்ற மத்திமை வாக்கு அது வித்யா கலையை பற்றி மகர வடிவமாகவும், பஷ்யந்தி அல்லது பைசந்தி என்று கூறப்படுகின்ற வாக்கு சாந்தி கலையை பற்றி பிந்து வடிவமாகவும், சூக்ஷ்மை வாக்கு சாந்தி அதீத கலையை பற்றி நாத வடிவமாகவும் நிற்கும். இவ்வாறு அக்ஷரங்கள் கலைகளை பற்றி நின்று வாக்குகளை செலுத்தி அந்த கரணங்களை செலுத்தி ஆன்மாவிடம் உணர்வு அது நினைப்பும் மறப்புமாக மாறி மாறி எழுவதற்கு காரணங்களாக அமையும். இந்த அக்ஷரங்கள் அந்த கரணங்களை எவ்வாறு செலுத்துகின்றன என்றால், பிறருக்கு கேட்கும்படி சொல்கின்ற வாக்கு ஸ்தூல வைகரி, அது வாயை திறப்பதால் உண்டாகும். எனவே வாயை திறத்தல் என்கின்ற அங்காத்தலால் தோன்றுதல் அது அகரமாகி பிறருக்கு தெரிவிப்பேன் என்ற விருத்தி, அது அகங்காரமாகி அகரம் அகங்காரத்தை செலுத்தி நிற்கும். இனி அடுத்ததாக இருக்கின்ற சூக்ஷ்ம வைகரி என்பது பிறருக்கு சொல்ல வேண்டிய சொல்லை தன்னுள் நிச்சயிக்கின்ற வாக்கு சூக்ஷ்ம வைகரி வாக்கு. இது கண்டஸ்தானத்தில் அடங்கி வாயை சிறிது அசைத்தலினால் உண்டாகும். எனவே அவ்வாறு சிறிது அசைப்பது உகரமாகி நிச்சயித்த விருத்தி புத்தியாகி உகரம் புத்தியை செலுத்தி நிற்கும். இனி சொல்லுக்குரிய அக்ஷரங்களை பகுத்து காட்டுவது மத்தியமா, அது ஹிருதயத்தில் மௌனமாயிருக்கும். இங்கே மகாரம் மனத்தை செலுத்தி நிற்கும். மௌனம் மகாரமாகி பகுத்த விருத்தி மனமாகி நிற்கும். எனவே மகாரம் மனத்தை செலுத்தி நிற்கும். இனி அக்ஷரங்களை நிர்விகல்பமாய் காட்டும் பஷ்யந்தி என்பது உந்தியில் நாபியில் ஒரு அடையாள வடிவாய் இருப்பதால் பிந்து சித்தத்தை செலுத்தி நிற்கும். உந்தியில் ஒரு அடையாளமாயிருக்கும் அது பிந்துவாகி நிர்விகல்ப விருத்தி சித்தமாகி விந்து சித்தத்தை செலுத்தி நிற்கும். இனி ஒலி மாத்திரையாய் நிற்கும் சூக்ஷ்மை என்பது நாபியில் ஒலி வடிவாய் இருப்பதால் ஒலி நாதமாகி உயிர்த்தலாகிய விருத்தி புருஷனாகி நாதம் புருஷனை செலுத்தி நிற்கும். எனவே சூக்ஷ்மை முதலிய ஒலி நிவிருத்தி முதலிய பஞ்சகலைகளின் பற்றுக்கோட்டால் அகரம் முதலிய அக்ஷரங்களின் வடிவாய் அகங்காரம் முதலிய அந்த கரணங்களை தொழில்படுத்தி நிற்கும். இந்த அக்ஷரங்களுக்கு அதிதெய்வங்களும் கூறப்படுகின்றன. அக்ஷரங்கள் ஜடம், எனவே அவை எவ்வாறு அந்த கரணங்களை செலுத்தும் என்று ஒரு கேள்வி வந்தால், இந்த அக்ஷரங்களை அதிஷ்டித்து நிற்கும் அதிதெய்வங்கள் இவற்றை இயக்கும். பிரணவத்தில் இருக்கின்ற அக்ஷரங்களுக்கு அதிதேவதைகளை சொல்லும் பொழுது நாதத்திற்கு சதாசிவமும் பிந்துவிற்கு மகேஷனும் மகரத்திற்கு ருத்ரனும் உகரத்திற்கு விஷ்ணுவும் அகரத்திற்கு பிரம்மனும் ஆவார்கள், அதிதெய்வங்களாக ஆவார்கள். இங்கே கூறப்படுகின்ற பிரம்ம விஷ்ணு முதலானவர்கள் சுத்த வித்யையில் இருக்கும் பிரம்ம விஷ்ணு ருத்ரர்கள் ஆவார்கள். பிரம்ம விஷ்ணு ருத்ரர் என்ற மூவரும் சுத்தமாயா காரியமாகிய சுத்த வித்யையில் இருப்பவர்கள். அவர்களே இங்கு குறிப்பிடப்படுகின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அசுத்தமாயா தத்துவத்தில் பிரம்ம விஷ்ணு ருத்ரர்களும் இருப்பார்கள். அவர்கள் இங்கே குறிப்பிடப்படவில்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த அதிதெய்வங்களை சிவபரம்பொருள் செலுத்தி நிற்கும். எனவே சிவபரம்பொருள் இந்த அதிதெய்வங்களை செலுத்த, அதிதெய்வங்கள் பிரணவத்தில் இருக்கின்ற அக்ஷரங்களை செலுத்த, அந்த அக்ஷரங்கள் வாக்குகள் கலைகளோடு சேர்ந்து அந்த கரணங்களையும் புருஷனையும் செலுத்தி நிற்க ஆன்மாவிற்கு உணர்வு தோன்றுவதற்கும் மறைவதற்கும் காரணமாக அமைந்து இவ்வாறு ஆன்மாக்கள் வேண்டியெல்லாம் நிகழ்வதற்கு பிரணவம் காரணமாக அமைகின்றது. இனி தாரக மந்திரமாகிய இப்பிரணவத்திலிருந்து மூன்று வாக்கிய வடிவமான பதங்களை கொண்ட காயத்ரி தோன்றும். இந்த காயத்ரியும் சமஷ்டி வியஷ்டி என்று இருவகையாக நின்று ஆன்மாக்கள் விரும்பிய பொருட்கள் அனைத்தையும் பெறுவதற்கு காரணமாக விளங்கும். காயத்ரியில் சொல்லப்படுகின்ற சமஷ்டி வியஷ்டி என்பவை அவை உச்சரிப்பு பேதங்களை பொறுத்து காயத்ரி சமஷ்டி வியஷ்டி என்று இரண்டு வகையாக இருக்கும் என்று கூறப்படுகின்றது. இதனை இக்காயத்ரி இரு பேதமாம் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் குறிப்பிடுகின்றார். அந்த பேதம் யாதென்று வினவில் சமட்டி வியட்டியாம் என்று இரண்டு பேதங்களையும் குறிப்பிடுகின்றார். வியத்த தாரகத்தின் நல்ல காயத்ரி மூன்று பேதமாம் பதத்தால் பிறக்கும் என்று கூறுகின்றார். எனவே தாரகம் என்பது பிரணவம் என்று பொருள் கொள்ளப்பட்டு விளங்கும் அந்த பிரணவத்தில் 7 வியாக்கிருதிகளோடு நன்மையை தருகின்ற காயத்ரி 3 பேதமாகிய பதங்களால் தோன்றும் என்பது இந்த செய்யுளில் வரக்கூடிய இந்த பகுதியின் பொருள். சித்த சுத்தி சாதகமான 40 சம்ஸ்காரங்களால் சம்ஸ்கரிக்கப்பட்ட பிராமணர்களுக்கு விதிக்கப்பட்ட வைதிக கர்மங்களில் மிகவும் முக்கியமான கர்மம் காலையிலும் மாலையிலும் செய்யப்படும் சந்தியாவந்தனம். சந்தியாவந்தனம் சைவர்கள், வைஷ்ணவர்கள், ஸ்மார்த்தர்கள், மாத்வர்கள் என்ற நால்வருக்கும் பொதுவாக ஒன்று போல் இருந்தாலும் சிறப்பு வகையால் ஒவ்வொருவருக்கும் பேதப்பட்டே இருக்கும். அவ்வவர் கூறுகின்ற முக்தி நிலை வெவ்வேறு வகைப்பட்டு இருப்பதே அதற்கு முக்கியமான காரணம். ஆத்மாக்கள் உண்மை அறிந்து உய்யும் வண்ணம் பரமேஸ்வரரால் அருளிச் செய்யப்பட்ட 18 வித்தைகளுள் ருக்யஜுர் சாம அதர்வணம் என்னும் 4 வேதங்களே மிகவும் சிரேஷ்டமானவை. ஏனெனில் சர்வ வித்யைகளும் அவ்வேதங்களுக்குள்ளே அடக்கம். அவ்வேதங்களோ காயத்ரி மகா மந்திரத்திற்குள் அடக்கம். அக்காயத்ரி மந்திரமோ பிரணவத்துக்குள் அடக்கம். எனவே பிரணவத்தின் பொருளும் காயத்ரி மந்திரத்தின் பொருளும் ஒன்றே ஆகும். எனவேதான் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் சிவலிங்க மூர்த்தியிலிருந்து அகார உகார மகார பிந்துநாதங்கள் என்ற பிரணவம் தோன்றி அதிலிருந்து காயத்ரி தோன்றும் என்று கூறுகின்றார். இனி வேதங்கள் தோன்றுகின்றன என்பதனை அடுத்த செய்யுளில் கூற இருக்கின்றார். இந்த முறைமை சாஸ்திரங்களிலே விதிக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒரு அதிதேவதை, ரிஷி, சந்தஸ் என்று இருப்பது போல காயத்ரி மந்திரத்திற்கும் உண்டு. சந்தஸ் என்பது 24 அக்ஷரமுள்ள காயத்ரி சந்தஸ். இதற்குரிய ரிஷி விஸ்வாமித்ரர். இங்கே கூறப்படுகின்ற விஸ்வாமித்ரர் சிருஷ்டி காலத்தில் தோன்றிய சப்த ரிஷிகளில் ஒருவர். காயத்ரி மந்திரத்திற்குரிய அதிதேவதை சூரியனிடத்தில் உள்ள ஞானஸ்வரூபராகிய ஹிரண்மய பரமாத்ம புருஷர். இவரது ஞான தேஜசே சித்ரூபிணியாகிய பராசக்தி. மந்தகோள் எனப்படும் அசுரர்கள் கூறப்படுகின்றார்கள். உண்மையில் மந்தகோள் என்று கூறப்படுகின்ற அசுரர்கள் மூலமல காரியமும் உயிருக்கு பகையுமாயிருக்கின்ற காம குரோத லோப மோக மத மாத்சரியம் என்கின்ற அரிஷ்ட வர்க்கங்கள். எனவே தினம் தினம் ஸ்தூல சித்தாகிய ஆத்மாவை மறைத்து பீடிக்கின்றபடியினாலே அவைகளை துரத்தி ஓட்டும் பொருட்டு காயத்ரி மந்திரத்தை தியானித்து உச்சரித்து அம்மந்திர ஜலத்தை கையினால் எடுத்து அம்பு எய்வது போல இந்த மந்தக்கோள்களின் மீது தெறிக்க வேண்டும். அதாவது மார்ஜனம், ஆச்சமனம், பிராணாயாமம் முதலிய கிரியைகளினால் பிராமணன் வாக்கு காயங்களை சுத்தி செய்து கொண்டு பிறகு காயத்ரி மந்திரத்தால் மனத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும், சித்தத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒருவர் காயத்ரி மந்திரத்தின் உண்மையை உணர்ந்து அதை வாய்மையோடும் பக்தியோடும் ஜபித்து வந்தால் அவர் நலம் பெறுவது திண்ணம். அன்றியும் அவரது உபாசனா கிரமமாக நடைபெற்று வருமாயின் அவர் மூலமாக உலகம் முழுவதும் நன்மை பெறுவதற்கு யாதொரு தடையும் இல்லை என்று சாஸ்திரங்கள் அறுதியிட்டு கூறுகின்றன. நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லார்க்கும் பெய்யும் மழை என்பது ஆன்றோர் வாக்கு. அப்படி உலகம் முழுவதும் நலம் பெற வேண்டும் என்று நினைப்பவரே பிராமணன். அவரே பிராமணன் என்னும் சொல்லுக்கு லட்சணம் ஆனவர். காயத்ரி மந்திரத்தில் இரண்டு பன்மைகள் பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அம்மந்திரத்தை ஜபிக்கின்றவர்கள் சர்வ ஜீவராசிகளின் நலத்தையும் நன்மையையும் விரும்பினராகவே அந்த பன்மைகள் தெரிவிக்கின்றன. மைத்ரோ பிராமண உச்யதே, பிராமணன் எல்லா ஜீவராசிகளுக்கும் மித்ரன் என்று இதனால்தான் மனுஸ்மிருதி கூறுகின்றது. இதே உண்மையை தெய்வப் புலவர் திருவள்ளுவதேவநாயனாரும் அந்தணன் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிருக்கும் செந்தண்மை பூண்டு ஒழுகலான் என்று திருக்குறளில் விளக்கி அருளியிருக்கின்றார். அதே போன்று திருவள்ளுவ தேவநாயனார் மறப்பினும் ஓத்துக்கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும் என்றும் அருளியிருக்கின்றார். கற்ற வேதத்தை மறந்தார் என்றாலும் அதனை பின்னர் ஓதிக்கொள்ளலாம். ஆனால் ஒரு அந்தணன் தன் ஒழுக்கத்தை நழுவ விட்டு விடுவான் என்றால் அது நிச்சயம் கேடாக முடியும் என்று உணர்த்துகின்றார். இனி காயத்ரிக்கு 7 வியாகிருதிகள், காயத்ரி 7 வியாகிருதிகளோடு தோன்றும் என்று பார்த்தோம். காயத்ரி மந்திரத்தில் உள்ள உண்மையை அறிவிப்பது சப்த வியாகிருதிகளே ஆகும். அவற்றை உச்சரித்த பின்னரே மந்திரத்தை உச்சரிக்க வேண்டியது வேத விதியாகும். பூஹு புவக சுவக மகக ஜனக தபக சத்யம் என்பவையே காயத்ரியின் 7 வியாகிருதிகள் ஆகும். இவற்றின் உபாசனா கிரமம் தைத்திரியாருணாசாக்கை, நாராயண, பிருகதாரண்யக, சாந்தோக்கிய, சூரியோபனிஷத்துகளில் கூறப்பட்டிருக்கின்றது. காயத்ரி என்ற சொல் ஸ்திரீலிங்கமாக படிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அம்மந்திரம் பரமேஸ்வர பிரதிபாதிகமாக இருப்பினும் தேவியாகவே உபாசிக்கப்பட்டு வருகின்றது. அப்படி உபாசனை நிகழும் போது அக்னியில் சூடு போல ஹிரண்மயமான சிவபெருமானை விட்டு பிரியாமல் சிவபெருமானோடு அபின்னமாய் உள்ள பராசக்தியையே உபாசிக்க வேண்டியது இன்றியமையாத கடன் ஆகும். சிவ உபாசனைக்கு சிவசக்தியே நியமமாக வேண்டப்படுகின்றார். பரமேஸ்வரன் பரன், எனவே அவரது சக்தி பரா என்று சொல்லப்படுகின்றார். அவ்வம்மைக்கே தனி ஆலயங்கள் எங்கும் பிரசித்தமாக இருக்கின்றன. கேனோபனிஷத்தில் தேவேந்திரனுக்கு தத்துவ உபதேசம் செய்த உமாதேவியே காயத்ரியின் தேவதை ஆகும். அந்த தேவியே ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்தில் பல்வகை சங்கைகளுக்கு, அதாவது ஐயங்களுக்கு ஆளாகி உண்மை தெரியாது உழன்ற பிரம்மவாதிகளுக்கு உண்மை புகட்டி அருள் புரிந்த வேதாத்ம சக்தி அவ்வுமாதேவியாரே ஆவார். அப்பராசக்தி சர்வலோக மாதாவாக இருக்கின்றாள் என்பதை ருக்வேத பஹ்விருச்சோபனிஷத் கூறுகின்றது. சைவ ஜகதண்ட மஸ்ருஜத என்று அந்த தேவியே ஜகத்தாகிய அண்டங்களை ஈன்றவள் என்று முழங்குகின்றது. அந்த அம்மையை காலையில் சிவப்பு வஸ்திரம் அணிந்த காயத்ரி தேவியாக மூலாதாரத்தில் தியானம் செய்ய வேண்டும். மத்தியானத்தில் வெள்ளை வஸ்திரம் அணிந்த சாவித்ரி தேவியாக புரூமத்தியில் தியானம் செய்ய வேண்டும். சாயங்காலத்தில் நீல வஸ்திரம் அணிந்த சரஸ்வதி தேவியாக ஹிருதயத்தில் தியானம் செய்ய வேண்டும். காயத்ரிக்கு 3 பாதங்கள் உள்ளன. அம்மூன்று பாதங்களும் முறையே பூலோக, புவர்லோக, சுவலோக சம்பந்தங்களை தெரிவிக்கின்றன. சோகம், ஹம்சக, தத்துவமசி முதலிய மகா வாக்கியங்களின் அர்த்தங்களையே காயத்ரி மந்திரம் அடக்கி இருக்கின்றது என்பது ஞானிகளின் கொள்கை. ருக்வேதிகள், யஜுர்வேதிகள், சாமவேதிகள் ஆகிய எல்லோரும் ஒரே காயத்ரியை உபாசிக்கின்றார்கள். ஆனால் ஸ்வரபேத மாத்திரம் உண்டு. சில சில விஷயங்களில் வேற்றுமைகளும் உண்டு. காயத்ரி மந்திரத்தின் பொருளை, அர்த்தத்தை அந்தந்த மதபேதங்களுக்கு தக்கவாறு பல ஆச்சாரியர்கள் பலவிதமாக உரை செய்து அருளியிருக்கின்றார்கள், வியாக்கியானம் செய்து அருளியிருக்கின்றார்கள். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.